ஆண்டவரையே தொழுவோம் செவ்வாய்க்கிழமை மாலை ஜபம் பிதாவுடையவும் சுதனுடையவும் இஸ்பிரித்து சார்ந்துடையவும் நாமத்தினாலே ஆமேன் சர்வேஸ்வரனான சேசு நான் எல்லாவற்றுக்கும் மேலாக உண்மை நேசிக்கிறேன் ஆண்டவரே நீதியின் சூரியனே பகலின் கிரகம் தனது பிரகாச கதிர்களோடு மேற்றிசையில் மறைய ராக்காலம் வந்தமையால் தேவரீரை வணங்கி நமஸ்கரிக்கிறேன் வரப்பிரசாதங்களினாலும் பூசை பணிகளாலும் சம்மணசுக்கள் அச்சிஸ்டர்களுடைய வேண்டுதலினாலும் பஞ்சபூதங்களினாலும் என் ஆத்மத்துக்கும் சரீரத்துக்கும் இன்று நீர் செய்தருளிய சகல நன்மைக்காக முது தேவ சந்நிதியின் பயபக்தி வணக்கத்தோட என் ஐம்புலன்கள் இதயத்தை ஒடுக்கிக் கொண்டு நன்றியறிந்த மனதோடு உமக்கு சோசிரம் செய்கிறேன் என் பொல்லாத பாசங்களாலும் பாவ பழக்கங்களினாலும் உலக மாயைகள் பசாசின் காத்தருளினதற்காக உமது திருப்பாதத்திலே விழுந்து உருக்கத்தோடு தேவரிற்கு ஆராதனை செய்கிறேன் மகா உன்னத நாதத்தோடு சர்வ லோகங்களையும் நடத்தும் என் ஆண்டவரே சிநேகத்தின் பிதாவே வானத்தில் உலாவும் நட்சத்திரங்களுடைய தொகைக்கு சரியட்டார் போல உலகில் வாழும் சகல ஜனங்களுக்கும் தேவர் இன்று செய்த உபகாரங்களுக்காகவும் விசேஷமாய் நான் இன்று பாவங்களில் விழாமல் தற்காத்ததற்காகவும் தேவமாதா அச்சிஷ்டவர்களுடைய சுதி நமஸ்காரங்களை தேவரிற்கு ஒப்புக் கொடுத்து ஒடுங்கி வணங்கி உமக்கு நன்றியறிந்த சோசனம் செய்கிறேன் என் இயேசு கிறிஸ்துவே தேவரீர் சொல்லி முடியாத பாடுகளை பட்டு தேவ திரவிய அனுமானங்களை உண்டு பண்ணி கொடுத்து தினசரி பலிகளால் சகல மனிதர்கள் பேரில் வைத்திருக்கும் பெரும் இரக்கத்தை யோசித்து சகல தூதர்கள் தூதர்கள் முதலான நவகனி பாத காணிக்கையாக வைத்து மனஸ்தாபத்தோடு நமஸ்காரம் செய்கிறேன் மாசிஞ்சி உற்பவித்து பிறந்து தேவனால் மனுக்குலத்திற்கு தாயாய் நியமிக்கப்பட்ட பரலோவ தேவ மாதாவே நீர் இன்று செய்த சகல உபகாரங்களுக்காக தாழ்த்தி உம்மை நமஸ்கரித்து வாழ்த்தி துதிக்கிறேன் நாளே என் ஆத்துமத்திற்கு காவலாக நியமிக்கப்பட்ட சமணவரே இத்தினத்தில் எனக்கு செய்த சகாயங்களுக்காக நன்றியறிந்த மனதோடு உமக்கு பாத நமஸ்காரம் செய்கிறேன் சகல மோட்சவாசிகளே உங்கள் வேண்டுதலினால் சர்வேஸ்வரன் எனக்கு செய்த பற்பல உதவிகளுக்காக உங்களை வணங்கி சூஸ்ரம் செய்கிறேன் இயேசுவே என் நல்ல தகப்பனாரே பகலில் உமக்கு உழைத்த பின் இந்த பால் உடல் இழைப்பாற ராகாலத்தை கட்டளையீட்டிறே இக்காலத்தில் என் ஆத்துமத்தையும் சரீரத்தையும் உமது திரு கரங்களில் ஒப்புக்கொடுக்கிறேன் என் ஆண்டவளே என் தாயாரே நான் தேவரிருக்கு சொந்தமாக இருக்கிறேன் என்று கொள்ளும் பொருளாகவும் உடமையாகவும் ஆதரித்து காப்பாற்றிய சர்வேஸ்வரா சுவாமி மூடிய சுதியரும் முத்திப்பேறு பெற்றவருமாகிய அச்சிஸ்டர் அந்தோனியாரை கொண்டு உமது திருச்சபைக்கு எண்ணிறைந்த அற்புத நன்மைகளை செய்தர்களினீரே அவருடைய மன்றாட்டினால் அடியோர்கள் தேவரிடத்தில் கிருபை பெறவும் சகல பொல்லாப்பு துயர் ஆபத்துகளிலே நின்று ரட்சிக்கப்படவும் எங்கள் ஆத்துமத்துக்கும் சரீரத்துக்கும் வேண்டிய உதவி சகாய உபகாரங்களை அடையவும் பாவ தந்திரங்களையும் விலக்கி உலகம் பசாசு சரீரம் என்கிற மூன்று சத்துருக்களையும் ஜெயித்து நித்திய பேரின்ப ஆனந்தத்தில் வாழ பாத்திரவான்களாகவும் அனுக்கரகம் செய்திருளும் சுவாமி ஆமே நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த ஏக்கே நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன் நாடோறும் போற்றுவே நாள்தோறும் போற்றுவேன் நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த ஏ நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன் நாளோறும் போற்றுவே நாளோறும் போற்றுவே மரண பள்ளத்தாக்கில் நான் நடக்கும் போதெல்லாம் பாதுகாத்திரையா மரண பள்ளத்தா நான் நடக்கும்போதெல்லாம் பாதுகாத்தீரையா மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்திரையா வாழ வைத்திரையா நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த ஏசுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் தோதிப்பேன் நாள்தோறும் போற்றுவே நாள்தோறும் போற்றுவே நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே ஏராளமை நன்றி சொல்வே எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே ஏராளமை நன்றி சொல்வே அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன் ஆண்டவரை போற்றுவே அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன் ஆண்டவரை போற்றுவே ஆண்டவரை போற்றுவே நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த ஏகே நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன் நாள்தோறும் போற்றுவே திருத்தூதர் பணிகள் ஒன்று நான்கு இயேசு சீடர்களோடு சேர்ந்து போது அவர்களிடம் நீங்கள் எருசலேமை விட்டு நீங்க வேண்டாம் என்னிடமிருந்து கேட்டறிந்த தந்தையின் வாக்குறுதி நிறைவேற காத்திருங்கள் என்று கூறினார் உயிர்த்த இயேசு சீடர்களிடம் தூய ஆவியை பெற்றுக்கொள்ள காத்திருக்கும்படி சொன்னார் சீடர்கள் ஜெபத்தில் காத்திருந்தபோது தூய ஆவியை பெற்றனர் பின்னர் இயேசுவே மீட்பர் என்பதை தைரியத்தோடு அறிவித்தனர் சுறுசுறுப்பாக இயங்கும் உலகத்தில் கடவுள் பாதத்தில் காத்திருக்க கற்றுக்கொள்ள வேண்டும் ஏனெனில் கடவுள் பாதத்தில் காத்திருக்கும் போதுதான் சமாதானம் மகிழ்ச்சி தைரியம் வல்லமை ஆசிர்வாதம் பெற்றுக்கொள்ள முடியும் கடவுளுக்காக காத்திருப்பவர்கள் புதிய ஆற்றலை பெறுவர் அவர்கள் ஓடுவார்கள் களைப்படைய மாட்டார்கள் நடந்து செல்வார்கள் சோர்வடைய மாட்டார்கள் என்று வேதம் சொல்கிறது எனவே அன்றாட வேலையின் மத்தியில் அமைதியாக கடவுள் பாதத்தில் காத்திருக்க பழகிக்கொள்ளுங்கள் ஜெபிப்போமாக அன்பின் பரலோக பிதாவே இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் இந்த நாளிலே இந்த பிள்ளையை கண்ணோக்கி பார்த்து இவர்களுக்கு உமது பாதத்தில் தினமும் காத்திருக்க கற்றுக்கொடும் இவர்களை வருகையிலும் செல்கையிலும் ஆசீர்வதியும் இவர்கள் வாழ்க்கையில் நல்ல காரியங்கள் நடக்க அருள் செய்யும் இவர்கள் உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றும் இவர்களை சூழ்ந்து நின்று பாதுகாத்து கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் ஆமேன் தினி மறைந்து முடிவு பெருக புதிய நுரைகள் வருக புலன்களார மனிதன் நிதனை அறிய துறையை நீக்க விசுவாசத்தின் குதவி பெருக வெற்றியாகும் வீட்பின் பெருமை மகிமையோடு மகிமை வாத்து யாகுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூ சம புகழ்ச்சி என்று உண்டாகவதமை திரியக தேவன் வாழ்கவே வாணி நின்றவர்களுக்கு அப்பமளித்தீரே இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்ப ஜெபிப்புமாக இறைவா இந்த வியப்புக்குரிய திருவரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவு எங்களுக்கு உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறை ஒரு வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம் Amen. திரு தேவ தேவன் போற்றி அவர்தம் திருநாமம் போற்றி அவர் மகன் ஏசு கிறிஸ்து போற்றி அவ தம் திரு